அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை தாராளமாக வெளிப்படுத்துங்க. தெரியாத விஷயத்தை சொல்ல வேண்டாம். ஒன்று, இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் இருக்குது, நீங்கள் பிறந்ததுலேருந்து அங்கேயே தான் இருக்கிறீங்க. அந்த ஊர் பற்றி உங்களுக்கு தெரியும் எல்லாமே. ஒரு அட்ரஸ் முதற்கொண்டு, ஒரு முகவரி முதற்கொண்டு, ஒரு நல்லது கெட்டது முதற்கொண்டு, ஒரு அதிசயம் முதற்கொண்டு எல்லாமே சொல்ல தப்பு கிடையாது. சரி, உங்கள் ஊரை பற்றி தெரியல, நீங்கள் பொழைக்க போகிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, அந்த ஊரை பற்றி தெரியும், அந்த ஊரை பற்றி சொல்லுங்கள். ஒரு மனுஷன் வந்து 3 ஊர் 4 ஊர் பற்றி கிளியராக தெளிவாக சொல்லலாம். எல்லா ஊரும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டம் ஃபுல்லாக, இந்தியாவில் இருக்கிற மாவட்டம் மாநிலம் ஃபுல்லாக சொல்ல முடியாது. அதை பற்றி தெளிவாக கிளியராக தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும். ஒருத்தர் சொல்கிறான்ட்டு அவர் ஒன்று புள்ளி மட்டும் வைப்பார். நம்ம ஊரில் புள்ளி வச்சு வட்டம் போட்டு கோலம் கூட போட்டிருப்போம், எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்போம், அது கிளியராக சொல்லலாம். மற்ற ஊருக்காரர் சொல்லும்போது அதை கேட்டு நீங்கள் அப்சர்வேஷன் பண்ண முடியாது. நீங்கள் என்ன சொன்னாலும் தெளிவாக சொல்லக்கூடிய நீங்கள் அவங்க சொல்கிறது கேட்டு புரிஞ்சாமல் தெரியாமல் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட உங்கள் ஊரில் இருக்கிற விஷயங்கள் ஒரு சில விஷயங்களே நீங்கள் தெளிவாக சொல்ல மாட்டீங்க. ஒரு சில விஷயங்கள் சொல்லும் பொழுது வேறு ஊருக்காரர் விஷயத்தை சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னை கூட கேட்பாங்க நிறைய பேர், அடுத்த ஊர் போட மாட்டீங்களா அப்படின்னு. எப்படி தெரியும்? தெரியாத ஊரை என்னென்னு போடுறது? அப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒன்று சொல்லணும், இது ஃபேமஸ் இது ஃபேமஸ், அதை போடலாம். ஒன்றுமே தெரியாமல் என்னை போட்டு.